12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
நம்ம அனுபவிப்பவனாகிய நானை கொல்வது எப்படி, இதுதான் கான்செப்ட். நம்மளுக்கு பிரச்சனை ஆணி வேர் யாரு? நம்ம இதை ஒரு ஷேரிங் மாதிரி கூட வச்சுக்கலாம். மனசுதான் நமக்கு பிரச்சனை, அதுல யாருக்கும் எந்த சந்தேகம் இல்லையா சார்? இது வந்து உரை கிடையாது, டிஸ்கஷன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாருமே வந்து ஆல்ரெடி கிளாஸ்ல கலந்துக்கிட்டு ஓரளவுக்கு தகுதியாகி தேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கிறத எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதனால உங்களுக்கு வந்து thought னா என்ன, திங்கிங்னா என்னன்னு சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஸோ நீங்க அதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருப்பீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். என்னுடைய கேள்வி எல்லாம் தெரியுது சார், ஆனால் இன்னும் கூட கொஞ்சம் எனக்கு பிரச்சனை இருக்குது, இன்னும் கூட கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிறேன், அது என்னன்னே புரியல, எங்கேயோ கொஞ்சம் பிரேக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிரச்சனை நமக்கு இருக்கா இல்லையா? ஒரு சிலருக்கு நமக்கு மையமா ஒரு பிரச்சனை இருக்கு, நாமளும் சுத்தி சுத்தி வரோம், என்ன அந்த ஒரு பாயிண்ட் டச் பண்ணல அப்படின்றது ஒரு ப்ராப்ளமா இருக்குதோன்னு எனக்கு ஒரு தோணல் இருக்குது. நான் அந்த பாயிண்ட் டியூன் பாயிண்ட் எப்படி டச் பண்ணங்கிறத இப்ப சொல்ல போறேன். இப்ப நீங்களும் அந்த பாயிண்ட் டச் பண்ணிட்டா நீங்களும் நல்லா ரிலாக்ஸா ஃபுல்லா ஃப்ரீயா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய சொல்லிக்க வர்ற விஷயம். நாம் அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்கிற அடிப்படையில தான் இந்த வகுப்பையை நான் இப்ப திடீர்னு சொல்லலாம்னு தோணி தான் இந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறோம். சும்மா இரு, எங்க சும்மா இருக்கணும், எது சும்மா இருக்கணும், இதுதான் கேள்வி. நீங்க எல்லாமே கிளாஸ் எடுத்தவங்க தான், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். யாராவது ஒரு தெரிஞ்சு சும்மா இருன்னா எது எங்க சும்மா இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். நான் விடலாம் சொல்றேன், அதை பத்தி இல்லை. ஏன்னா எது மெயின் கிராக்ஸ் பாயிண்ட்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா மேட்ரு வந்து க்ளோஸ் பண்ண. ஏன்னா இதுல இதுக்கு மேல வந்து இதே கிடையாது, க்ளோஸ் பண்ண போறோம். யாரை கொல்ல போறோம்? என்னுடைய என்ன நானே கொல்ல போறேன். புரியுதா? என்னை நானே கொல்ல போறேன்னா என் அனுபவிப்பனாகிய என்னை நானே கொல்றது தான் இப்ப நம்ம கொடுக்குற ஐடியா. ஓகேவா? புரியுதுல நான் சொல்றது? அதான் இப்ப நான் கேட்டேன், சும்மா இருன்னு ஒரு வசனம் இருக்குது. எது சும்மா இருக்கணும் சொல்லுங்க? மனசு சும்மா இருக்கணுமா, அறிவு சும்மா இருக்கணுமா? சரி, அப்ப வந்து மனசு வந்து எதோட கட்டுப்பாட்டுல இருக்குது, எதோட கட்டுப்பாட்டுல இல்ல?
இயற்கையோட கட்டுப்பாட்டுல
இல்ல அப்படின்னா வச்சா நமக்கு இருக்கிறதே வந்து மனசுன்னு ஒண்ணு இருக்குது, அறிவுன்னு ஒண்ணு இருக்குது. இதை ரெண்டை தவிர வேற ஏதாவது இருக்குதா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமில்ல. இதை மனசுன்னு வச்சுக்கலாம், இது என்னன்னு வச்சுக்கலாம். புரிஞ்சுக்கிட்டு தான் சொல்றேன். இது மனசு, இது அறிவு.
மனசு வந்து நம்ம கட்டுப்பாட்டுல கிடையாது.
அதான் மனசு நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல, அறிவு என் கட்டுப்பாட்டுல இருக்கு.
ஆன்மான்னு ஒன்று இருக்குன்னு சில பேர் சொல்றாங்களே.
அதுதான் இங்க இப்ப போக போறோம். ஓகே, ரைட்டுங்களா? இப்போ மனசு நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியுது. எது வழியா தெரியுது சார்? மனசை நீங்க எது வழியா தெரிஞ்சுக்கிறீங்க? புரியுது தானே? ஒரு எண்ணம் வருது, சுதந்திரமா தான் எண்ணம் வருது. எனக்கு இந்த எண்ணம் வந்திருக்குது, ஒரு உணர்வு வருது, எனக்கு இந்த உணர்வு வந்திருக்குது, அப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல எந்த டவுட்டும் கிடையாது தானே? ரைட். இங்க வந்து எந்த கலருமே அது கொடுக்க முடியாது. எல்லாமே எண்ணம் தான், உணர்வுகள் தான். அதுக்கு எந்த அடையாளம்ட்டு தனியா ஒரு இதே கிடையாது. அதாவது எப்படி சொல்றேன்னா, தீய எண்ணம், பொறாமை எண்ணம், அந்த எண்ணம்ங்கிறது காமன் தான். புரியுதுங்களா? முன்னாடி இருக்கிற அடைமொழி தான் எது கொடுக்குதுங்க? சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? எண்ணம்ங்கிறது காமன் தான். அதுல இங்க மனசுல வெளிப்படுற நிலையில அதுக்கு பேரு வெறுமனே எண்ணம் உணர்வு தான். அதுக்குன்னு தனியான ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பிரத்யேகமான ஒரு வடிவம் அது கிடையவே கிடையாது. மனசை பொறுத்த மட்டும் எல்லாமே எண்ண உணர்வுகள் தான். அதுக்கு அடையாளப்படுத்துறது எது படுத்துது? இது நல்ல எண்ணம், இது கெட்ட எண்ணம் அப்படின்னு அடையாளம் டிசைன் பண்றது அறிவு தானே டிசைன் பண்றது. ஓகேங்களா? அப்போ மனசு வந்து சுதந்திரமா செயல்படுகிறது. அறிவு அந்த மனசு என்னென்ன வெளிப்படுத்துச்சுன்னு இந்த அறிவு தெரிஞ்சுக்குது. இது கரெக்ட் தானே?
அதுக்கு பேர் வைக்குது.
அப்போ இந்த தெரிஞ்சுக்கிட்ட அறிவால இந்த மனசுக்குள்ள இயற்கையா வெளிப்படுற எண்ணங்களையோ உணர்வுகளையோ இந்த அறிவால சரி பண்ற சக்தி இந்த அறிவுக்கு உண்டா? அதுல எந்த குழப்பமும் இல்லை தானே? சரி, அப்ப நான்னா யாரு? நான்னா மனசா? முத கேள்வி. நான் என்பது மனமா? இல்ல. அப்படின்னா மனசுல வெளிப்படுற எண்ணத்தையோ உணர்வையோ, இந்த எண்ணம் வந்திருக்குதா சரவணா, டே உனக்கு இந்த உணர்வு வந்திருக்குதா சரவணான்னு ஒண்ணு சொல்லுது இல்ல, அதுதானே நானு. கரெக்டா? அறிவு, அது வந்து அறிவுன்னு சொல்றோம். அறிவு, சரவணன் ஆகிய நான், இது எல்லாம் சேர்ந்தது என்னங்க? அறிவு, நான் எல்லாமே ஒண்ணுதான். ஓகேவா? அப்போ நமக்கு பிரச்சனை மனசா அறிவு ஆகிய நானா?
நான் தான் பிரச்சனை. கரெக்டா? அப்ப அந்த நான் வந்து பிரச்சனை பண்ணா நமக்கு பிரச்சனையே இல்லை தானே சார்? எல்லா விஷயத்தையும் எதுல சார் அறியறீங்க சார்? காத்தால தூங்கி முழிச்சதுல இருந்து நைட்டு படுக்கிற வரையிலும் ஒவ்வொன்றையும் நீங்க எதை வச்சு ரெகனைஸ் பண்ணி ஃபீல் பண்றீங்க? உங்க அறிவை வச்சு, உங்களுடைய அறிவும் நானும் ஒண்ணுதான். உங்க அறிவாகிய நானை வச்சுதான் நீங்க ஒவ்வொரு வேலையும் நித்தம் நித்தம் செய்துட்டு இருக்கிறீங்க, கண் முழிச்ச அத்தனை நேரமும். கரெக்டா இல்லையா? அப்போ அது வந்து நல்லதையும் சொல்லுது, கெட்டதையும் இப்படி செஞ்சிருக்கலாங்குது, அப்படி செஞ்சுக்கலாங்குது, இப்படி செஞ்சா தப்பா போயிடும், அப்படி செஞ்சுட்டா என்ன ஆயிடுறது, நீ அவன் இப்படி கேட்டா அவனுக்கு இப்படி பதில் சொல்லு, இப்படி வளைச்சு வளைச்சு நம்மள ஏதோ ஒன்று போட்டு தாக்குதா இல்லையா? அப்படிலாம் செஞ்சு நம்ம ஃபெயில் தான் வரோம். எவ்வளோ ரெக்கார்டு ப்ரீகாஷன் பண்ணியும் ஃபெயில் தான் வரும். அப்ப சரி, அப்ப என்னதான் பண்றது அப்படின்னா, அந்த நானை அனுபவிப்பவனை இழக்கும் கலை தான் விடுதலை. புரியுதுங்களா? நமக்கு டாமினேட்டா இருக்கிறது யார் நிக்கிறா சார்? நம்ம ஒவ்வொரு செயலையும் எதை வச்சு சார் ஆராய்ச்சி பண்ணி செய்யறீங்க? அனுபவிப்பவனாகிய நானை வச்சுதான் நீங்க அத்தனை ஒர்க்குமே பண்றீங்க. கரெக்டா இல்லையா? இப்ப அந்த நான்கிறவன் யாரு, அவனை எப்படி வந்து அவனுடைய பவரை வந்து இல்லாம பண்றதுங்கிறது தான் அவனை அழித்தல். புரியுதா இல்லையா? இப்ப பவர் அவன் அதிகமா இருக்கனால தான் நம்ம அவனுக்கு பின்னாடி நம்ம அடிக்ட் ஆகி அவனால ஒண்ணுமே பண்ண முடியாம நம்ம லாக் ஆகி போயிடுறோம். ஸோ அவனுடைய பவரை வந்து நம்ம இல்லாம பண்றது இல்ல அவனை அழிக்கிறது அப்படின்னு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா மேட்டர் முடிஞ்சா இல்லையா? அவனை அழிச்சுட்டா யாரை அழிச்சிட்டோம்னு அர்த்தம்? நான் என்னுடைய அனுபவிப்பவனை சம்காரம் செய்து விட்டேன்னு அர்த்தம். ரைட்டா? இப்ப நம்மள நாமளே கொல்ல தயாராகலாமா? போலாமா? கொன்னரலாமா? Right, okay. இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் சக்கரை தருவாங்க, கையில வாங்கிக்கிங்க. உடனே வாயில போட்டுற வேண்டாம், சொல்றோம். நாட்டு சக்கரை கிடைக்காதனால இந்த சக்கரை வச்சுட்டோம். அப்படி சொல்றதையும் கவனிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம நாக்கோட ஒரிஜினலான டேஸ்ட் என்னங்க? நாக்கோட ஒரிஜினல் டேஸ்ட் என்ன?
எந்த சுவையும் இல்லை.
என்னதுன்னு பிரிச்சு சொல்ல முடியாத ஒரு கண்டிஷன். கரெக்டா? இன்ன டேஸ்ட்னா அதை எதுவும் சொல்ல முடியாது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? இருக்கு, இருக்கிறது தெரியாம இருக்குது, அதான் விஷயம். ஆனா வந்து அதுதான் சாஸ்துவமா இருந்துகிட்டு இருக்குது. எதெல்லாம் அதுல படுதோ பட்ட உடனே அது என்ன ஆகுது? அதுவாக மாறிட்டு நமக்கு அடையாளம் காட்டுது. மறுபடியும் என்ன ஆயிடுதுங்க?
இப்போ அதை உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த நாக்கில் உங்க நாக்கில் ஏதாவது டேஸ்ட் இருக்கா? நியூட்ரலாக தானே இருக்கு. நியூட்ரலாக நாக்கில் இருக்கிற நாக்கில் நீங்க வந்து சர்க்கரை ஒரு ஸ்பூன் போடுறீங்க, என்ன ஆகும்? எந்த சுவையுமே இல்லாத நாக்கு ஜீரோன்னு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு. சல்லுன்னு என்னத்துக்கு எந்திரிக்கும்? 100 டேஸ்ட், இனிப்புங்கிற டேஸ்ட் உச்சத்துக்கு ஏறும். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா 0ல இருந்து 10, 20, 30, 40, 50, 100க்கு ஏறுது. 100க்கு ஏறி அப்படியே நிக்குமா? கேள்வி. 100ல இருந்து என்ன ஆகும்? 90, 80, 70, 60, 40, 50, 40, 30, 20, 10ன்னு குறையுமா? இல்லை அப்படியே நிக்குமா? குறைஞ்சிருந்தானே. அதை கண்டுபிடிச்சிடலாமா? சரி, வாயை திறந்து முதல்ல சர்க்கரையை போட்டுட்டு கண்ணை முடிக்குங்க. தயவு செஞ்சு கண்ணை திறக்காதீங்க. நாக்கில் மட்டும்தான் இப்போ உங்க முழு ஃபோக்கஸ் இருக்கணும். உங்கள் கவனம் உங்கள் நாக்கில் மீது. ஒன்ற டேஸ்டும் இல்லாம இருந்த நாக்கு இப்ப முழுக்க இனிப்பாக மாறுகிறதா? இனிப்பு பாருங்க, ஏறும் பாருங்க, ஜிகு ஜிகு ஜிகுன்னு அப்படியே சல்லுன்னு மேலே ஏறுதா? நல்லா கூர்ந்து கவனிக்கணும். இனிப்பு ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப உச்சத்தை அடையும். அந்த உச்சத்தை அடைந்த இனிப்பு அப்படியே நிக்குதா இல்ல அப்படியே படிப்படியா குறைய தொடங்குதாங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். ஓரளவுக்கு சக்கரெல்லாம் கரைஞ்சிருச்சா? கரையுதா? ஸ்வீட் தன்மை குறைஞ்சிக்கிட்டே போகுதா? ஸ்வீட்டா இருந்துச்சு இல்லை நாக்கு, எந்த டேஸ்ட்டும் இல்லாமல் இருந்துச்சு. சர்க்கரை போட்ட உடனே ஸ்வீட்டு நல்லா ஏறிச்சு. அந்த ஸ்வீட்டோட உச்சத்தன்மையிலேருந்து அப்படியே குறைஞ்சிட்டு போகுதா, அப்படியே நிக்குதா? ஒரிஜினல் செட்டுக்கே வந்துருச்சு. எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஒரிஜினல் செட்டுக்கு வந்துருச்சா? ஒரு நிமிஷம் முன்ன பண்ண ஆகலாம், வந்துருச்சா? மறுபடியும் நாக்கு எந்த தன்மைக்கு போயிடுச்சிங்க? சுவையற்ற தன்மையில இருந்த நாக்குல சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டோம், சுவை வந்து 100 இதுக்கு தூக்குச்சு. 100ல இருந்து படிப்படியா இறங்கி மறுபடியும் சுவையற்ற தன்மைக்கு போயிடுச்சு. கரெக்டா? இது சயின்ஸு, இயற்கை எல்லாம் கரெக்டா. இதானே இது இயற்கை தானே இது, ரைட்டா? சுவையற்ற நாக்கு புரிஞ்சுக்கிறது சொல்றேன். சுவையற்ற நாக்கு 0, சர்க்கரை போட்டோன்னே அந்த நாக்கு என்ன ஆகுது? 100. அது அப்படியே நிக்கல, மறுபடியும் அது என்ன ஆயிடுச்சு? சுவையற்ற தன்மையான அதன் ஒரிஜினல் தன்மைக்கு மீண்டும் போயிடுச்சு. ரைட்டா? அப்ப நாக்கோட ஒரிஜினல் தன்மை இனிப்பா, இனிப்பு இல்லாத தன்மையா? இனிப்பு இல்லாத தன்மை தான் அவனுடைய ஒரிஜினல். கரெக்டு தானே? வேற எந்த குழப்பமும் இல்லை தானே? சரி.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.